வணக்கம் உறவுகளே. இப்போ என்னென்னு சொன்னால், இந்த இந்தியா சோஷியல் மீடியாவில் வர இந்த இந்தியா பாகிஸ்தான் சண்டை சம்மந்தமான ஒரு என்னுடைய கருத்துக்களை தரலாம்னு நினைக்கிறேன். இந்த இந்தியா பாகிஸ்தான் மோதல்ன்றது அது ஒரு பெரிய மோதலாக வரப்போகிறதில்லை. அது அந்த அப்படியாக பெரிய மோதலையும் உருவாக்க போகிறதும் இல்லை, அப்படியான மோதலை இந்த உலகமும் ஏற்றுக்கொள்ள போகிறதும் இல்லை, அது நடக்கவே மாது. இது வந்து காஷ்மீரில் நடந்த பிரச்சனைக்காக ஒரு பதிலடி, அதாவது அந்த மக்களை திருப்திப்படுத்தணும், அது மற்றது வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களை வந்து கொஞ்சம் சாந்தப்படுத்தணுன்றதுக்காக நடைபெற்ற பதில் தாக்குதல் தான் அது. அது அந்தந்த நாடுகள் உள்ளுக்க நடக்க அந்த நாடுகளும் கோவப்பட்டு தாக்குதல் நடத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. அது ஒரு பெரிய சண்டையாக வரப்போகிறதில்லை. இது வந்து இந்த சோஷியல் மீடியா இருக்குது தானே, இந்த India social media, Pakistan social மீடியாக்கள் வந்து அதை வந்து பெருசுபடுத்துகிறாங்க. உண்மைத்தன்மையோட ஒரு மீடியான்னு சொன்னால், ஒரு சோஷியல் மீடியா இல்லாட்டி சமூக வலைத்தளங்கள்னு சொன்னால் அதில் வந்து ஒரு நடுநிலைமைத்தன்மை இருக்கணும், நடுநிலை தன்மை இருக்கணும். அந்த நடுநிலைத்தன்மை வந்து மக்கள் மத்தியில் வந்து சரியாக போய் சேர வேணும். இது வந்து இந்தியாவில் மட்டும் பார்த்துட்டு இருக்கிற செய்திகள் இல்லை. இது வந்து உலகம் பூரா இருக்கிற தமிழர்கள் வந்து பாகிஸ்தானியர்கள் வந்து பார்க்குற ஒரு செய்திகள்லாம். இதை வந்து சரியாக நடுநிலைத்தன்மையோட வந்து நீங்கள் இதில் கதைக்க வேண்டி இருக்குது. சும்மா எடுத்த வீச்சுக்கெல்லாம் எடுத்து விடக்கூடாது. அங்கே சுட்டா இங்கே சுட்டா, இங்கே பிடிச்சா அங்கே பிடிச்சா, அதெல்லாம் நடக்க போகிறது இல்லை. இது வந்து இரு இனங்களையும் வந்து ஒரு கோபமூட்டும் ஒரு விரோத போக்கையும் கூடுதலாக கடைபிடிக்கிற ஒரு தூண்டுற ஒரு நிகழ்வாக தான் இருக்குது. குண்டு வீச்சுகளை, விமான தாக்குதலை வந்து அதை வந்து கொப்பி பண்ணி இங்கே இதோட சேர்த்து கலந்து நீங்கள் இந்த மக்களுக்கு தெரிவிக்க பார்க்குறீங்க. இது வந்து இப்போ வந்து உலகம் வந்து எல்லாருமே வந்து டெக்னாலஜிகளை வளர்ந்துட்டாங்க. அப்போ டெக்னாலஜிக்கு இல்லாமல் இருக்கேக்க நீங்கள் இதில் போடுறதால இவர் நம்ப போகிறதில்ல. நம்புறதால் ஓகே, ஆனால் நம்ப கூடுதலான வெளிநாடுகளில் இருக்கிறவங்க நம்ப போகிறதில்ல. தொழில்நுட்பங்களை இதெல்லாம் வந்து சாதாரணமாக செய்யலாம். இதை வந்து நீங்கள் இல்லாத பொருளை எல்லாம் காய்ச்சி சோசியல் மீடியா விரிவாக்கம் செய்து அதை கதையை வந்து விரிவுபடுத்தி திரிவுபடுத்தி எங்கேயோ இல்லாத கொண்டு வந்து இதுக்காக செருவி இது ஒரு நம்பகத்தன்மையும் இல்லை. இதை வந்து ஒரு நடுநிலைமையான தன்மையும் இல்லாமல் நீங்கள் சோசியல் மீடியாக்களில், சோசியல் மீடியான்னு சொன்னால் எல்லாருமே இதை வந்து பார்த்து கொண்டிருக்கிறாங்க. நீங்கள் வந்து சரியான தகவல்களை நீங்கள் வெளியிடுவீங்களா இருந்தால் அதை வந்து மக்கள் வந்து உண்மையாக அது உங்களை நேசிச்சே பார்ப்பார்கள், உங்களை தேடி வந்து அதில் பார்ப்பார்கள். அது யூடியூப்பில் ஏதோ சோசியல் மீடியா அதில் நீங்கள் இருந்தாலும் ஓகே, இவ இந்த தளத்துக்கு போனால் தான் இது உண்மையான விஷயங்களை நாங்கள் அறியலாம் என்று சொல்லி மக்கள் வந்து தேடி வந்து உங்களை பார்ப்பார்கள். இந்தியா பாகிஸ்தானோட பெரிய ஒரு மாபெரும் சண்டை, உலக சண்டை என்று நீங்கள் நினைச்சிட்டு இருக்கிறீங்க. முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இரண்டு நாடுகளும் அணுகுண்டு நாடுகள், இரண்டு நாடுகளும் அணுகுண்டு நாடுகள். அதை விட பாகிஸ்தானுக்கு வந்து இந்த ஒரு போர் ஒன்று வந்தால் சீனா வந்து முழு பலத்தையும் கொடுக்கும் என்றதை வந்து நீங்கள் முதல் தெரிஞ்சு கொள்ளணும். இந்தியாவுக்கும் பலங்கள் இருக்குது, இந்தியாவுக்கும் நிறைய சப்போர்ட்டுகள் இருக்குது, நிறைய நாடுகள் சப்போர்ட்டு இருக்குது. தற்போதைய நிலைமைக்கு இந்தியாவுக்கு நிறைய நாடுகள் சப்போர்ட் இருக்குது, அது பிரச்சனை இல்லை. இப்போ ஆறு பேர் சப்போர்ட்டுக்கு வந்து சண்டை பிடிக்கணுன்றது முதல் பிரச்சனை இல்லை. இப்போ நாட்டு மக்கள் வந்து இப்போ பொருளாதார பிரச்சனை ஒன்று இருக்குது தற்போது உலகம் ஃபுல்லாகவே. இப்போ இந்தியா பாகிஸ்தான் தான், பாகிஸ்தான் வந்து பொருளாதாரத்தில் கூடுதலாக வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. அதை விட வந்து இந்த உலகம் ஃபுல்லாகவே பொருளாதாரம் வந்து சரியான சரிவை சந்திச்சிருக்கு. ஆகவே இந்த நேரத்தில் வந்து நீங்கள் இந்த புழுகு கதையில் மூட்டைகளை அவுட்டு விடுறதை வந்து கொஞ்சம் குறைச்சி கொள்ளுங்க. யாரென்னாலும் இந்த சோசியல் மீடியாக்களை வந்து தான் இப்போ பொழுதுபோக்காக வந்து எல்லாருமே பார்க்கிறோம். அதுக்காக நீங்கள் இல்லாத பொருளெல்லாம் எடுத்து விசைக்கு விடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் கணக்காக விசைக்குங்க. என்ன சொன்னால் எல்லாமே எங்களால் தாங்க இல்லாமல் இருக்குது. சரிதானே? ஆகவே கொஞ்சம் நம்பக்கூடிய மாதிரி கொஞ்சம் அவுட்டு விடுங்க, பிரச்சனை இல்லை. அதை நாங்கள் கேட்குறோம், பிரச்சனை இல்லை. ஓகே, அடுத்த பிரச்சனை என்னென்னு சொன்னால், இந்த பாகிஸ்தானுக்கு இந்த காஷ்மீரில் நடந்த பிரச்சனைக்கு பதிலடியாக பாகிஸ்தான் மீது இந்தியா தாக்குதல் நடத்திச்சு. ஓகே, அதோட பதிலடிக்கு பாகிஸ்தான் தாக்குதல் நடத்திட்டு பிரச்சனை முடிஞ்சு. இப்போ என்ன பிரச்சனைண்டா, இந்த நாங்கள் ஈழத்தில், இந்த ஈழத்தில் ஈழத்தமிழர், அதாவது உங்களோட உறவுகள், உங்களோட மொழி, அந்த ஈழத்தில் வந்து போர் நடக்க நீங்கள் எங்கே இருந்தீங்க? இந்த இவ்வளோ சோசியல் மீடியாக்களும் ஓகே, அந்த காலத்தில் நீங்கள் சிறுவர்களாக இருந்தால் கூட அந்த ஈழத்தில் இருக்கிற எங்கட இலங்கையில் இருக்கிற ஈழத்தமிழர்களுக்கு நீங்களே ஒரு ஒன்றும் செய்யவில்லை, நீங்களே இந்த மீடியாக்களில் கதைக்கவில்லை. அங்கு வயிற்றில் இருக்கும் பிள்ளைகள், சிறு பிள்ளைகள், 1 வயசு, 5 வயசு, 2 வயசு, பெரியோர் சிறியோர் அனைவருமே கொல்லப்பட்டு கொண்டிருந்தார்கள். வயது வேறுபாடின்றி பெண்கள் ஆண்கள் எவருமே இல்லை. இந்த குண்டுகளுக்கு வந்து கண்களை தெரியாது, அது பட்டடமெல்லாம் அது பாயும், எது எங்கே பாயுதோ அங்கே எல்லாம் பாஞ்சுட்டே திரிஞ்சு சிதைச்சு சின்ன பின்னமாக்கிடும். ஆனால் அந்த நேரத்தில் வந்து சரியான வீடியோக்கள் தகவல்களோட வந்து அந்த நேரத்தில் வீடியோக்கள் காண்பிக்கப்பட்டிருந்தது. அங்கு என்ன நடக்கிறது என்று உலகத்துக்கு உடனே அறிவிக்கப்பட்டு கொண்டிருந்தது. அதே நேரத்தில் நீங்கள் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற இந்தியா இந்த வல்லாதிக்கம் ஏன் அன்று குரல் கொடுக்கவில்லை, ஏன் அன்று கேட்கவில்லை? அந்த மக்கள் மடிந்து கொண்டிருந்தார்கள். அதுவும் பக்கத்தில் நடந்து போனால் கூட போயிடலாம் இந்தியாவுக்கு. ஏன் குரல் கொடுக்கவில்லை? ஏன் நீங்கள் இவ்வளோ கெம்பவில்லை? ஏன் இவ்வளோ துடிக்கவில்லை? அங்கு உயிர்கள் போய் கொண்டிருந்தன. உங்கள் மொழி அழிஞ்சு கொண்டிருந்தது, உங்கள் இனம் அழிந்து கொண்டிருந்தது. உங்கள் இனம், நீங்கள் இந்த கடல்ல போய் இந்த மீனவர்களை வந்து இலங்கை கடற்படை தாக்குதுன்றீங்க. அதாவது நீங்க இந்தியா மீனவர்னு சொல்லல, தமிழக மீனவர்னு நீங்க சொல்றீங்க. அப்ப இந்தியா தமிழகம் எங்க இருக்குது?
தமிழகம் ஒரு புரிமா நாடா? இந்தியாவோட இணைந்திருக்குது. இந்தியான்னு ஒரு மாநிலம் தான் தமிழ்நாடுன்றைக்க உங்களால் இந்த பக்கத்தில் இருக்கிற இலங்கையில் வந்து இவ்வளோ படுகொலைகள், இனப்படுகொலை நடந்து வரும். அதாவது கேட்க யாரும் இல்லை, உங்களால் இதை தடுக்க முடியல. இந்த உலக நாடுகள் வந்து இந்த போரை நிறுத்துறதுக்கு கடைசி நேரத்தில் வந்து இந்த உலக நாடுகள் போரை நிறுத்துறதுக்கு சரியான பிரயத்தனம் பண்ணினார்கள். சரியான பிரயத்தனம் பண்ணுறதுக்காக புலத்தில் இருந்த தமிழர்கள் வந்து அந்தந்த அரசுகளுக்கு சரியான ப்ரெஷர்களை கொடுத்திருந்தார்கள். அந்த ப்ரெஷரை கொடுத்த அந்த உலக நாடுகள், அந்த உலக நாட்டு தலைவர்கள் சொல்லியிருந்தார்கள், எங்களுக்கு இந்த நாட்டில் வந்து இந்த மக்கள் வந்து ப்ரெஷர் தந்துருக்கிறார்கள், நாங்கள் இதை வந்து உடனடியாக இந்த போரை வந்து நிப்பாட்டோட நீங்கன்னு சொல்லி உலக நாடுகள் வரும்போது இந்த இந்தியா தடுத்தது. இந்த இந்தியா அன்று தடுத்துன்னு இருந்தது. இந்தியா மீறி இலங்கையில் எந்த நாடும் வந்து கதைக்க இயலாத நிலைமை இருந்தது. எந்த உலக தலைவர்கள் வந்தாலும் இந்தியாவில் போய் கதைத்து விட்டு தான் ஸ்ரீலங்காவுக்கு வரார்கள். இந்தியா சொல்றதைத்தான் அவர்கள் வந்து அங்கே கடைப்பிடிக்கிறார்கள். இந்தியா என்ன சொல்லுதோ அதைத்தான் அவர்கள் வந்து இந்தியாவுக்கு பாதகம் இல்லாமல் அங்கே வந்து ஒரு சாட்டுப்போக்காக கதைச்சிட்டு போயிருந்தார்கள். இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த இந்தியா தான். இந்தியா அன்று இவ்வளவு கொலை நடந்ததுக்கும் உறுதுணையாக இருந்திருந்தது. ஸ்ரீலங்காவை பொறுத்த மட்டும் வந்து இந்தியா மீறி எந்த நாடுமே மூக்க நுழைக்கிறாது. இந்தியாவை சார்ந்ததாகத்தான் அவர்கள் அதை காய்களை நகர்த்துவார்கள் ஒழிய இந்தியாவை மீறி அவர் எந்த நாடும் வந்து அதை மீறி போக போறதில்லை. ஆனால் அந்த நேரம் இந்தியா எதுவித குரலும் கொடுக்கவில்லை. ஜெயலலிதா சொல்லியிருந்தார், யுத்தம் பண்ணா மக்கள் சாகிறது சாதாரணம் தான் என்று சொல்லி ஒரு வார்த்தையில சொல்லி முடிச்சிருந்தார். அதே மாதிரி கருணாநிதி உணவு சார்பு போராட்டம் என்று சொல்லி அதை செய்திருந்தார். அதுவும் வந்து விசிறிகளையும் போட்டு ஃபேனையும் போட்டு இருந்து போட்டு காயண்டு போட்டு கொஞ்ச நேரம் இருந்து போட்டு போய் அங்கே ஒன்றும் இல்லை, எல்லாம் முடிஞ்சு யுத்தம் பண்ணிட்டு போன கருணாநிதி தான் அன்று இருந்தார்கள். யார் அன்றைக்கும் அந்த இன்றைக்கு நான் காஷ்மீரில் கொல்லப்பட்டதுக்காக நான் அதுக்காக நான் வந்து சரியென்று நான் சொல்லிவிட சரியான புள்ள, அது பயங்கரவாத தாக்குதல், அதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் இதே நீங்கள் இப்போ கெம்புறது, இப்போ நீங்கள் கதைக்கிறது, இப்போ வந்து இதை வந்து திரிவுபடுத்தி கதைக்கிறத வந்து அந்த நேரமே எங்கள் ஈழத்தில் உங்களை பக்கத்தில் இருக்கு, உங்களை பக்கத்தில் இருக்குது, உங்களோட உறவுகள், உங்களோட மொழி, உங்களோட ரத்தங்கள் கூட அங்கே இருக்குது. நீங்கள் அந்த நேரம் நீங்கள் உங்களுக்கு அங்கேயே துடிக்க இல்லை. இன்று வரைக்கும் இந்த இனப்படுகொலையை வந்து ஐநாவில் வந்து இதை வந்து கதைச்சு அதை வந்து அதுக்குரிய தண்டனைகளை கொடுக்கறது கூட இந்தியா தடைக்கல்லா தான் இன்று வரைக்கும் இருக்குது. இன்று வரைக்கும் தடைக்கல்லா இந்தியா இருந்து கொண்டு தான் இருக்குது. இதை நீங்கள் மறக்க முடியுமா? இது நீங்கள் சரிப்படுத்துவீங்களா? இது உங்களால் முடியுமா? முடியாது. ஒரு விஷயம் கதை கேட்க எல்லா ஒரு நடுநிலைமை இருக்க வேண்டும்.
நடுநிலைமையாக இந்த விஷயங்களை கதைக்க வேண்டும்ன்றதுதான் என்ற கோரிக்கை. ஆகவே இது வந்து நான் இந்த சோஷியல் மீடியா இருக்கிற இந்தியா சோஷியல் மீடியாக்கள் நான் குறை சொல்கிறதுக்கு இல்லை. எங்கட மன வேதனைகளை இருக்குது, எங்களுக்கு வலிகள் இருக்குது. அந்த வலிகளை வந்து நாங்கள் இந்த இந்த நேரங்களில் தான் இதை கேட்க வேண்டியும் இருக்குது. எனவே நீங்கள் இதை வந்து நீங்கள் அந்த எங்களை கோபிச்சு நீங்கள் இதை கருத்தை எடுக்கக்கூடாது. எங்களோட மன குமுறல்கள் இதுதான், எங்களோட மன வேதனைகள் இதுதான், எங்களோட வலிகள் இதுதான். இந்த வலிகள் வந்து எப்பயுமே எங்களுக்கு மாறாது, இது இருந்தன்னு தான் இருக்கும். ஆகவே அது இந்த வலிகள் இருக்க மட்டும் எங்களுக்கு கோபங்கள் வந்தன்னு தான் இருக்கும். எனவே இது தவிர்க்க முடியாது. ஆகவே உங்களை குறை சொல்வதற்கு இல்லை. இதை வந்து ஒரு நடுநிலை தன்மையோட நீங்கள் என்ன விஷயத்தையும் எடுத்துக்கொள்ளணுன்றதுதான் என்ற வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.